Welcome to Thulir channel. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா ஒரு சூப்பரான ஸ்வீட் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். பொட்டுக்கடலையை வச்சு எப்படி அல்வா செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு கடாயில் ஒரு கப் பொட்டுக்கடலை எடுத்துக்கலாம். இதை நம்ம இப்போது வறுத்து எடுத்துக்கணும். கலர் லேசாக மாறி வர அளவுக்கு வறுத்தாலே போதும், ரொம்ப வறுக்கணும்னு அவசியம் இல்லை. பொட்டுக்கடலையை ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு அது கூட மூணு ஏலக்காவையும் சேர்த்துட்டு நல்லா நைஸாக பவுடராக்கி எடுத்துக்கலாம். ஒரு கப் பொட்டுக்கடலைக்கு ரெண்டு கப் வெல்லம் எடுத்துக்கலாம். வெல்லத்துக்கு பதிலாக நீங்கள் சர்க்கரை இல்லை நாட்டு சர்க்கரை எது வேணாலும் சேர்த்துக்கலாம். இந்த ரெண்டு கப் வெல்லத்து கூட ரெண்டு கப் தண்ணி சேர்த்துக்கலாம். இதை நல்லா கொதிக்க வச்சுக்கலாம். வெல்லம் நல்லா கரைஞ்சி வந்தாலே போதும், இதுக்கு பாகுப்பதம் எதுவும் தேவையில்லை. நம்ம சேர்த்த வெல்லம் எல்லாமே நல்லா கரைஞ்சிருச்சு. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். அதே கடாயிலேயே நம்ம அரைச்சி வச்சுருக்க அந்த பொட்டுக்கடலை மாவை சேர்த்துக்கலாம். இந்த மாவு கூட நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க அந்த வெல்லம் தண்ணியை முதல்ல கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். வெல்லம் கரைஞ்சோன்னே அடியில் கொஞ்சமாக மண் தங்கியிருக்க மாதிரி இருக்கும். அதனால் ஒரு வடிகட்டி வச்சு வடிகட்டி வெல்லம் தண்ணியை சேர்த்துக்கோங்க. இப்போது இது கொஞ்சம் வேகட்டும். வெந்தோடனே இன்னும் கொஞ்சம் வெல்லம் தண்ணியை ஆட் பண்ணிக்கலாம். இன்னும் கொஞ்சம் நேரம் இந்த மாவு நல்லா வேகட்டும். ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க, இல்லைன்னா அடி பிடிச்சிரும். மிச்சம் இருக்கிற தண்ணி எல்லாத்தையும் இதில் சேர்த்துட்டு கொஞ்சமாக கலர் பவுட்ரு ஆட் பண்ணிக்கலாம். கலர் பவுட்ரு சேர்க்குறது ஆப்ஷனல் தான், உங்களுக்கு வேணும்னா சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா சேர்க்காம கூட இருக்கலாம். எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். அல்வா பதம் வர வரைக்கும் ஸ்டவ்வை லோ ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா குக் பண்ணிக்கலாம். மூணு ஸ்பூன் எண்ணெயும் மூணு ஸ்பூன் நெய்யும் எடுத்து வச்சுருக்கேன், அதை இதில் ஆட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு நெய்யும் எண்ணெயும் கலந்து சேர்க்க விருப்பம் இல்லைன்னா நீங்கள் வெறும் எண்ணெய் மட்டும் கூட யூஸ் பண்ணிக்கலாம், இல்லைன்னா நெய் மட்டும் கூட யூஸ் பண்ணிக்கலாம். எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு நிமிஷம் வரைக்கும் இது நல்லா குக் ஆகட்டும். கடைசியாக இதில் கொஞ்சமாக நெய்யில் முந்திரியை வறுத்துட்டு சேர்த்துக்கலாம். அவ்வளோதான், சூப்பரான pottukadalai halwa ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், நம்ம கரண்டியில் எடுத்து வச்சோன்னா கரண்டியில் ஒட்டாமல் எப்படி வழுக்கிட்டு வருதுன்னு பாருங்கள். பொட்டுக்கடலை வெல்லம் இதெல்லாம் வச்சு செய்கிறதுனால உடம்புக்கும் ரொம்பவே நல்லது. இந்த pottukadalai halwaவை வீட்டில் நீங்கள் செஞ்சு பாருங்கள், உங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணிக்கோங்க. மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டனையும் அழுத்திக்கோங்க. Thank you.